வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். குடிநீர் வசதி வேண்டி பொதுமக்கள் சாலை மறியல். நெட்டப்பாக்கம் பகுதியில் பரபரப்பு. சாலையோர மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு. பிணத்திற்கு மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட சமூக அமைப்பினர். புதுச்சேரியில் மொத்த வாக்காளர்கள் பத்து லட்சத்து பதினான்காயிரத்து எழுபது பேர். ஆண்களை விட பெண்களே அதிகம். நெட்டப்பாக்கம் தொகுதி கல்மண்டபம் சாராயக்கடை அருகில் உள்ள பாண்டிநகர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குடிநீர் வேண்டி கல்மண்டபம் புதுச்சேரி மெயின் ரோட்டில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாண்டிநகர் பகுதிக்கு குடிநீர் வசதி செய்து தருமாறு கடந்த மூன்று ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினரிடம் மனு கொடுத்து வருவதாகவும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறி தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் சமாதான முயற்சியில் ஈடுபட்டனர். குடிநீர் வசதி இல்லாமல் குழந்தைகளை வைத்துக் கொண்டு அவதிப்படுவதாகவும் கொம்புயின் பஞ்சாயத்து ஆணையர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்த இளநிலை பொறியாளர் ஐயப்பன் ஆணையரிடம் தகவல் தெரிவித்தார். ஆணையர் கூடிய விரைவில் குடிநீர் வசதி செய்து தருவதாக கூறினார். பின்னர் பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். சுமார் ஒரு மணி நேரமாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் பள்ளிக்கு செல்வோர், அலுவலகம் செல்வோர் பாதிக்கப்பட்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையின் போது முதலில் தேசிய கீதமும் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்தும் இசைக்கப்படுவது மரபு என புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் தேசிய கீதம் இசைக்கப்படாததற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநர் ரவி தனது உரையை வாசிக்காமல் சட்டமன்றத்தில் இருந்து புறப்பட்டுச் சென்றார். இந்த விவகாரம் தமிழகத்தில் பூதாகரமாகியுள்ள நிலையில் சட்டமன்ற மரபுகள் குறித்து புதுச்சேரி சபாநாயகரிடம் கேட்டதற்கு புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையின் பொழுது முதலில் தேசிய கீதமும் அதன்பின் தமிழ்தாய் வாழ்த்தும் பாடப்படும், பின் உரை முடிந்த பிறகும் தேசிய கீதம் இசைக்கப்படும். இது புதுச்சேரி சட்டப்பேரவையின் மரபு என்றும் தமிழக சட்டப்பேரவையின் மரபு பற்றி தனக்கு தெரியாது என்றும் கூறினார்.
துணைநிலை ஆளுநர் உரை என்பது தேசிய கீதத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு மொழி வாழ்த்து பாடப்பட்டு பின்பு கவர்னர் உரை நிகழ்த்தப்பட்டு அதன் பின்பு தேசிய கீதம் பாடி அவரை வழி அனுப்பப்படும். இது நம்முடைய புதுச்சேரி மாநில சட்டசபையினுடைய விதி. தமிழகத்தை பொறுத்த எப்படி விதி இருக்குன்னு தெரியல. அந்த விதி எப்படி தெரிஞ்சால் தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். பல்வேறு மாநிலங்கள் தேசிய கீதம் பாடப்பட்டு அதுதான் முறையாக இருக்குது. தமிழக சட்டசபையில் அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. புதுச்சேரி சட்டப்பேரவைக்கென்று இருக்கிற விதி தான் நான் சொல்கிறேன். அதாவது புதுச்சேரி சட்டப்பேரவையில் தேசிய கீதம் முதல் முதலாக பாடப்பட்டு அதன் பின்பு புதுச்சேரியுடைய தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டு அதன் பிறகு மான மாண்புமிகு துணைநிலை ஆளுநருடைய உரை நிகழ்த்தப்படும். பின்பு தேசிய கீதம் பாடப்பட்டு அதன் பின்பு அவர் வழி அனுப்பப்படுவார்.
புதுச்சேரியில் இன்று வெளியிடப்பட்ட இறுதி வரைவு வாக்காளர் பட்டியலின்படி மாகி ஏனாம் உள்பட புதுச்சேரி மாவட்டத்தில் மூன்று லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்று மூன்று ஆண் வாக்காளர்களும் நான்கு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பெண் வாக்காளர்களும் மற்றும் நூற்றி முப்பது மூன்றாம் பாலினத்தவரும் என மொத்தம் எட்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தகுதி நாளாக கொண்டு புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் வாக்காளர் பட்டியலில் புதிய வாக்காளர் பெயர் சேர்த்தல், நீக்கல் மற்றும் திருத்தம் செய்யும் பணி கடந்த நவம்பர் முடிவடைந்தது. இந்நிலையில் புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் அமைந்துள்ள மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பட்டியலை அரசியல் கட்சியினருக்கு வழங்கினார். இறுதி வரைவு வாக்காளர் பட்டியலின்படி மாகி ஏனாம் உள்பட புதுச்சேரி மாவட்டத்தில் இருபத்தைந்து தொகுதிகளில் மூன்று லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி மூன்று ஆண் வாக்காளர்களும் நான்கு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பெண் வாக்காளர்களும் மற்றும் நூற்றி முப்பது மாற்று பாலினத்தவரும் என மொத்தம் எட்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம் உள்ளனர். பொதுமக்களின் வசதிக்காக வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று முதல் ஏழு நாட்கள் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. புதுச்சேரி நகரப் பகுதியில் உள்ள சாலையோர மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு சமூக அமைப்பினர் சவம் போல பாவித்து மனு அளித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் விடுதிகள் மற்றும் உணவகங்கள் கட்டும் பொழுது கட்டடங்களுக்கு முன்பாக சாலையோரத்தில் உள்ள மரங்கள் சிலர் வெட்டிவிடுகின்றனர். இந்நிலையில் வனத்துறை அனுமதி பெறாமல் சாலையோர மரங்கள் வெட்டப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெரியார் திராவிடர் விடுதலைக் கழகம், அலைகள் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு சமூக அமைப்பை சேர்ந்தவர்கள் தற்காலிக பேருந்து நிலையம் அருகே உள்ள வனத்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சவம் போல ஒருவரை பாவித்து அவரிடம் மரங்களை அனுமதியின்றி வெட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சொல்ல பதில் என்னன்னா, வட அப்புறம் உருளைப்பேட்டை ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ண பிறகு அவங்க அங்கேருந்து ஒரு எஸ்ஐ அனுப்புகிறாங்க. அனுப்பி அந்த எஸ்ஐ வந்து சொல்கிறாரு, ஏங்க ஒருத்தரும் இல்லைங்க, என்னங்க பண்ணுறது, என்ன பண்ணுறது, நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும், நான் ஒன்றும் பண்ணுறது இல்லாததான் ஒன்று தான். அதனால் ஒரு பூட்டு தான் ஒன்று பூட்டு வாங்கி பூட்டுங்க.
அது கூட ஒஸ்ட்டு போயிடறானு தோழா பூட்டா கூட.
ஆமாம், துறையே வனத்துறையே மரம் வெட்டி துறையாக செயல்படாதே செயல்படாதே.
புதுச்சேரியில் அரசு நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வாலுக்கு தான் கட்டிய அப்பா பைத்திய சுவாமி கோவிலை சுற்றி காட்டிய முதலமைச்சர் ரங்கசாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து எலுமிச்சை பழத்தை பிரசாதமாக வழங்கினார். ஆன்மீக பக்தரான புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தனது இல்லத்தின் அருகே அவருடைய ஆன்மீக குருவான அப்பா பைத்திய சுவாமிக்கு கோவில் ஒன்றை கட்டியுள்ளார். தினமும் வீட்டிலிருந்து புறப்படும் முன் இந்த ஆலயத்திற்கு வந்து பூஜைகள் செய்துவிட்டுதான் அவர் தன் பணிகளை தொடர்வதை அவர் வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் புதுச்சேரியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மரியாதை நிமித்தமாக முதலமைச்சர் ரங்கசாமி அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி தன்னுடைய வீட்டின் அருகில் கட்டியுள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலை மத்திய அமைச்சருக்கு சுட்டி காட்டினார். தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜை செய்த முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய அமைச்சரை ஆசீர்வாதம் செய்து நெற்றியில் விபூதி பூசி எலுமிச்சை பழத்தை பிரசாதமாக வழங்கினார். இதனையடுத்து முதலமைச்சர் இல்லத்தில் புதுச்சேரி அரசியல் நிலவரம் குறித்து ஆலோசித்தனர். அப்பொழுது சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்ற செக்கிங் இன்ஸ்பெக்டர் ரங்கசாமிக்கு மீண்டும் ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்ததை திரும்பப் பெற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் செக்கிங் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பணி ஓய்வு பெற்ற ரங்கசாமி என்பவரை மீண்டும் ஒப்பந்த அடிப்படையில் சாலை போக்குவரத்து கழகத்தில் அசிஸ்டன்ட் கன்சல்டன்டாக பணி நியமனம் செய்யப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக பணி செய்து வருகிறார்.
சாலை போக்குவரத்து கழக அலுவலகத்தின் பணிகளை மேற்கொள்ள தகுதி வாய்ந்த ஊழியர்கள் உள்ள நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியரை பிஆர்டிசி நிர்வாகம் தொடர்ந்து ஒப்பந்த அடிப்படையில் மீண்டும் செய்திருப்பதை கண்டித்து புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பிஆர்டிசி தலைமை அலுவலக வாயிலில் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நன்கு தெரிந்திருந்தும் நன்கு தெரிந்திருந்தும் முறை கட்டு புகாரில் சம்பந்தப்பட்ட ரங்கசாமிக்கு சம்பந்தப்பட்ட ரங்கசாமிக்கு மீண்டும் பணி நியமன ஆணையை வழங்கியது நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? முறை கட்டு புகாரில் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
புதுச்சேரி அரசு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் அங்காடி மற்றும் கிராம சந்தை திறப்பு விழா இன்று அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உள்ள சுய உதவி குழுக்கள் தயாரித்த நவதானிய பொருட்கள், மளிகை பொருட்கள், துணிகள், பொங்கலுக்கு தேவையான உணவு வகைகள் உள்ளிட்ட அனைத்து சந்தை பொருட்கள் விற்பனை செய்யும் அங்காடி மையத்தை இன்று சபாநாயகர் செல்வம் திறந்து வைத்து பார்வையிட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேயன் மற்றும் அலுவலக ஊழியர்கள் உடனிருந்தனர்.
ஹோல்சேலில் விடவா? ஹோல்சேலில் விடவா? ஆமா, என்னோட நல்லா இருக்கு.
கேட்டால் லிஸ்ட்டில் பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க ஒரு சில பேர். ஆமாம், இப்போ லாஸ்ட்டு முனிசிபாலிட்டி கொடுத்த லிஸ்ட் வரைக்கும்.
வில்லியனூர் கிருஷ்ணா நகரில் ரூபாய் முப்பது லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் கிருஷ்ணா நகரில் வில்லியனூர் கொம்புயன் பஞ்சாயத்து மூலம் முப்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்புயன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற் பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா, ஊர் முக்கியஸ்தர்கள் Sabari Raji, K V R Ezhumalai, Raghuraman, Sekar, Vedachalam, Jebastin Kalidas, Mohankumar, Devadas, Narayanasamy, Annamalai, Govindan மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால்பாய், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் முகமது ஹாலித், தொமுச பேரவைத் தலைவர் அங்காளன், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, அயலக அணித்தலைவர் தாகா, தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், அக்பர் மற்றும் வெங்கடாஜலபதி, திலகர், ரபீக், வெங்கடேசன், சிலம்பு, அருள்மணி, பாலகுரு, கோவிந்தராஜ், அபிமன்னன், ராஜேந்திரன், அனீஷ், காளிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கட்சியில் புதிய பேச்சாளர்களை உருவாக்கும் வகையில் யங் இந்தியா கீபால் என்ற செயலி உருவாக்கப்பட்டுள்ளதாக இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தெரிவித்தார். புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் புதுச்சேரியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பெட்ரோல் டீசல் விலை ரூபாய் இரண்டு அதிகரித்ததை கண்டித்து தீர்மானமும், மாணவர்களின் வாழ்க்கையை சீரழிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து புதிய பேச்சாளர்களை உருவாக்கும் யங் இந்தியா கீபால் என்ற ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியில் சிறந்த பேச்சாளர்களை தேர்வு செய்ய யங் இந்தியா கீபால் என்ற ஆப் துவங்கப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு, காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடு ஆகியவற்றை பற்றி பேசலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் வேலையின்மை மற்றும் போதைப்பொருள் தாக்கம் போன்ற தலைப்புகளில் பேச்சு போட்டி நடத்தப்படும். போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசாக இருபத்தி ஐந்தாயிரம், மூன்றாவது பரிசாக பதினைந்தாயிரம் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் அவர்களை கௌரவிக்கும் வகையில் காங்கிரஸ் கட்சியில் மாநில மற்றும் தேசிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். முன்னதாக நடைபெற்ற இளைஞர் காங்கிரஸ் ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர் ஜோஷ்வா, சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் எம்எல்ஏ உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்தியன் யூத் காங்கிரஸ் சார்பாக யங் இந்தியா கி போல் சீசன் ஃபைவ். இது வந்து என்னென்னா, இந்தியா ஃபுல்லாக பேச்சாளர்களை நாங்கள் தேர்வு செய்கிறோம். ஸோ இது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், குஜராத்லேருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் நிறையா இளைஞர்கள் யாரெல்லாம் வந்து கட்சியில் வந்து இணையணும், கட்சி சார்பாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுக்கான ஒரு மேடை இது. யாரெல்லாம் பேச்சாளர் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த இது ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் இந்த நாங்கள் அதுக்கு லிங்க் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே போனால் அவங்க அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
புதுச்சேரி அரசு கல்வித்துறை இயக்குநரகம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சி ஏம்பலம் பிஎம் ஸ்ரீ மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. புதுச்சேரி மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சியில் தொடக்கப்பள்ளி பிரிவில் எட்டு படைப்புகளும், நடுநிலைப்பள்ளி பிரிவில் பன்னிரண்டு படைப்புகளும், உயர்நிலைப் பள்ளி பிரிவில் பன்னிரண்டு படைப்புகளும், மேல்நிலைப் பள்ளி பிரிவில் எட்டு படைப்புகளும், ஆசிரியர்களின் பதினைந்து படைப்புகளும் மொத்தம் ஐம்பத்தி ஐந்து படைப்புகள் மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டன.
மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சியில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய பகுதிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொடக்கப்பள்ளி நிலையில் பத்தொன்பது அறிவியல் படைப்புகளும், நடுநிலைப்பள்ளி நிலையில் முப்பது அறிவியல் படைப்புகளும், உயர்நிலைப்பள்ளி நிலையில் முப்பது அறிவியல் படைப்புகளும், மேல்நிலைப்பள்ளி பிரிவில் பத்தொன்பது அறிவியல் படைப்புகளும், ஆசிரியர்களின் இருபத்தி ஒன்பது படைப்புகள் என மொத்தம் நூற்றி இருபத்தி ஏழு அறிவியல் படைப்புகள் இப்பள்ளியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மாநில அளவிலான இக்கண்காட்சியை பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி மற்றும் இணை இயக்குநர் சிவகாமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தனர். பதினைந்து நபர்கள் கொண்ட மதிப்பீட்டு ஆசிரியர் குழு ஒவ்வொரு அறையாக சென்று மதிப்பீடு செய்தனர். அரியாங்குப்பம், மண்ணாடிப்பட்டு, நெட்டப்பாக்கம், வில்லியனூர் ஆகிய கொம்புயன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் கண்காட்சியை கண்டுகளித்தனர். காரைக்கால், மாஹி, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சிற்றுண்டி, மாலை இரவு உணவு தங்கும் வசதியும் அளிக்கப்பட்டது. அரியாங்குப்பம் காலந்தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் மார்கழி மாத வளர்பிறை சஷ்டி சிறப்பு வழிபாடு, புதிய பெயர் பலகை திறப்பு. அரியாங்குப்பம் காலந்தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் மார்கழி மாத வளர்பிறை சஷ்டியை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் உள்ள ஆறடி உயரம் கொண்ட கல்வேல் மற்றும் தீர்த்தவாறு வேல் ஆகியனக்கு பக்தர்கள் திருக்கரங்களால் பால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. தீர்த்தவாறு வேல் கோவில் உள்புறத்தில் வலம் வந்தது. மேலும் சிவசுப்பிரமணியர் கோவிலுக்கு புதிய எல்இடி போர்டு பெயர் பலகை ரூபாய் முப்பத்தி ஓராயிரம் மதிப்பில் கோவிலின் முகப்பில் வைக்கப்பட்டது. அதனை அரியாங்குப்பம் பிசிபி நகரை சேர்ந்த பெரியசாமி விஜயலட்சுமி குடும்பத்தினர் சார்பில் கோவிலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அதற்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. சஷ்டி பூஜைக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு முருங்கம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் அண்ணாதுரை அன்னதானம் வழங்கினார். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வாராகி ராகுகால பூஜைகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராஜ மாதங்கி காலபைரவர் பத்ரகாளி மகா வாராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை அபிஷேகம், வாசன திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, நாற்றங்காய், பைத்தியமாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ண நகையால் அபிஷேகம், கலசம், மகா அபிஷேகம், சோட சுப்சாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வாராகியை வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திரபாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல், விலை என்றாலும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரங்கள் செய்யப்படும் அனைத்தும் நிவர்த்தியாகும். தேங்காய் தீபமேற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வாராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வாராகி உபாசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. Ancient Puducherry photo and videographers நலசங்கம் சார்பாக ஆண்டு குடும்ப விழா மிக சிறப்பாக தனியார் விடுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களுக்காக கௌரவ தலைவர்கள், ஊடகப் பிரிவு துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள் மற்றும் பொதுஜன தொடர்பாக தொடர்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தார் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. குடும்ப உறுப்பினர்கள் குழந்தைகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதேபோல் குடும்ப உறுப்பினர்கள் பிள்ளைகள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். குடிநீர் வசதி வேண்டி பொதுமக்கள் சாலை மறியல். நெட்டப்பாக்கம் பகுதியில் பரபரப்பு. சாலையோர மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு. பிணத்திற்கு மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட சமூக அமைப்பினர். புதுச்சேரியில் மொத்த வாக்காளர்கள் பத்து லட்சத்து பதினான்காயிரத்து எழுபது பேர். ஆண்களை விட பெண்களே அதிகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.